ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் ஆமோஸ் அதிகாரம் ஒன்பது இறைவசனம் பதிமூன்று. இதோ நாட்கள் வரப்போகின்றன, அப்போது அறுவடை செய்வோரை உழுவோரும் கனி பிழிவோரை விதைப்போரும் தொடர்ந்து முன்னேறுவர். மலைகள் இனிய ரசத்தை பொழியும், குன்றுகள் தோறும் அது வழிந்தோடும் என்கிறார் ஆண்டவர். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் அருளும் உங்களை நிரப்புவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே என்று கவலை கொள்கிறோமா? தாமதமாய் கொண்டிருக்கிறதே என்று சோர்ந்து போகிறோமா? கவலை வேண்டாம். ஒன்று அரசர்கள் அதிகாரம் எட்டு இறைவசனம் பதினைந்தில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி, அவர் என் தந்தை தாவீதுக்கு வாயால் உரைத்ததை கையால் செய்து முடித்தார் என்று சாலமோன் அரசர் கூறுவார். ஆம் பிரியமானவர்களே, நம் தகப்பன் வார்த்தையினால் சொன்னதை கரங்களினால் நிறைவேற்றுகிறவர். அபிரகாமின் வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம். எழுபத்தைந்தாம் வயதில் உன்னை நான் பெரிய இனமாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையை நூறாவது வயதில் சுதந்திரித்தார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அவர் சொன்ன வார்த்தையை அந்த மாத்திரமே நிறைவேற்ற முடியும். ஆனால் ஆபிரகாம் அதற்கு தகுதியுள்ளவராக்குகிறார். ஏற்ற வேளையில் அவர் ஈசாக்கை கொடுத்தார். நமக்கும் வரும் தாமதங்கள் நம்மை பயிற்றுவிப்பதற்காகவே. குயவனாகிய ஆண்டவரின் கையால் நாம் அழகிய மண்பாண்டமாக பிணையப்படுகிறோம். நாம் வாக்குத்தத்தங்களை அடைய உருவாக்கப்படுகிறோம். ஏனெனில் தாமதங்கள் அற்புதங்களை கொண்டு வரும். அது நமக்கு நிறைவையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கும். ஏனெனில் நாம் கடவுளின் கரத்தினால் வணையப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்ற எதிர்பார்ப்போடு அவரது பாதத்தில் அமர்ந்திருப்போம். வெற்றியை பெற்றிடுவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலவீனங்களிலே உமது பலன் பூரணமாய் விளங்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீ தந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபையை எங்களுக்கு தந்தருள்வீராக. நாங்கள் தூய ஆவியின் போதனையின்படி வழி நடந்து தூய ஆவியின் கனிகளாலும் வரங்களாலும் எங்களை நிரப்புவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் அற்புதத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.